பொதுமக்களுக்கு ஒரு அன்பான நற்செய்தி.
ரா ராமாயம்மாள் முதலாம் ஆண்டு நினைவாக மற்றும் அரவிந்த் கண் மருத்துவமனை சேலம்
மாவட்ட பார்வையிழப்பு தடுப்புச் சங்கம் இணைந்து நடத்தும் மாபெரும் இலவச கண் சிகிச்சை முகாம்
வருகின்ற 7/7/2024 ஞாயிற்றுக்கிழமை
காலை 8 மணி முதல் மதியம் 1 மணி வரை ஈராப்பட்டணம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் நடைபெறுகிறது.
இம்முகாமில் கண்புரை நோயாளிகள் முகாம் தினத்தன்றே சேலம் அரவிந்த் கண் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்படுவார்கள்.
அவர்களுக்கு உள்விழி லென்ஸ் அறுவை சிகிச்சை, மருந்து, தங்கும் வசதி, உணவு மற்றும் போக்குவரத்து அனைத்தும் இலவசம்.
அறுவை சிகிச்சை செய்து கொண்டவர்களுக்கு ஒரு மாதம் கழித்து மறு பரிசோதனை இலவசமாக செய்யப்படுகிறது.
சர்க்கரை நோய் உள்ளவர்களுக்கு கண் விழித்திரையில் முன் அறிகுறி இல்லாமலேயே பார்வை இழப்பு ஏற்பட வாய்ப்பு உண்டு.
இம்முகாமில் கலந்து கொண்டு உங்கள் விழித்திரையை பரிசோதனை செய்து கொள்ளுங்கள்.
இம்முகாமில் கிட்ட பார்வை, தூர பார்வை, வெள்ளெழுத்து போன்ற பார்வை கோளாறுகள் இருந்தால் தகுந்த பரிசோதனை செய்யப்பட்டு குறைந்த விலையில் கண் கண்ணாடி முகாம் நடக்கும் இடத்திலேயே வழங்கப்படும்.
கிட்ட பார்வைக்கான கண்ணாடி 150 ரூபாய் மட்டும்.
தூர பார்வைக்கான கண்ணாடி 450 ரூபாயிலிருந்து வழங்கப்படும்.
கண்புரை நோயாளிகள் கவனத்திற்கு.
இம்முகாம்.